சர்க்கரை நோயை முப்பது நாட்களில் குணப்படுத்த இதை சாப்பிடுங்க, அதாவது நிரந்தர தீர்வு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகும் தலைப்பு கோடிக்கணக்கான மக்கள் மனதில் ஒரு கனவாகவும் பெரும் கேள்வியாகவும் இருக்கும் ஒன்று. அதாவது சர்க்கரை நோயை முப்பது நாட்களில் குணப்படுத்த இதை சாப்பிடுங்க, அதாவது இது ஒரு நிரந்தர தீர்வு. இந்த தலைப்பை கேட்கும் போதே அப்படி ஒரு மேஜிக் இருக்கா என்று உங்களுக்குள் ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம். சர்க்கரை நோய் வந்துவிட்டால் ஆயுளுக்கும் மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும், உணவில் பல கட்டுப்பாடுகள் என்று அஞ்சி வாழ்பவர்கள் பலர். ஆனால் ஒரு சில எளிய ஆனால் சக்தி வாய்ந்த உணவு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் டைப் டூ டயபெட்டிஸ் நோயை கட்டுக்குள் கொண்டு வரலாம். சில சமயங்களில் அதை குணப்படுத்துவது அல்லது மீள்வது, அதாவது Reversal கூட சாத்தியம் என்று நவீன மருத்துவம் மற்றும் ஊட்டச்சத்து நிபுணர்கள் வலியுறுத்துகிறார்கள். சரி, அது என்ன வழி? எந்த உணவுகள் இந்த அற்புதத்தை நிகழ்த்தும்? இது வெறும் முப்பது நாட்களில் சாத்தியமா? வாங்க, இந்த சர்க்கரை நோயின் மர்மத்தையும் அதை வெல்லும் வழிகளையும் மருத்துவர்கள் சொல்லும் ரகசியங்களையும் விரிவாக பார்க்கலாம். சர்க்கரை நோய் ஒரு மறைந்த எதிரி. முதலில் சர்க்கரை நோய் என்றால் என்ன என்று சுருக்கமாக பார்க்கலாம். நம் உடலில் கணையம், அதாவது பான்கிரியஸ் என்ற ஒரு உறுப்பு இருக்கு. இது இன்சுலின் என்ற ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது. இன்சுலின் நாம் உண்ணும் உணவில் இருந்து கிடைக்கும் குளுக்கோஸை சர்க்கரையாக செல்லுக்குள் எடுத்து சென்று ஆற்றலாக மாற்ற உதவுகிறது. டைப் டூ சர்க்கரை நோயின் இரண்டு முக்கிய காரணங்கள். இன்சுலின் எதிர்ப்பு தன்மை, அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். நம்முடைய உடல் செல்கள் இன்சுலினுக்கு சரியாக பதிலளிப்பதில்லை. இன்சுலின் இருந்தாலும் சர்க்கரையை செல்லுக்குள் அனுப்ப முடிவதில்லை. இன்சுலின் உற்பத்தி குறைபாடு. காலப்போக்கில் கணையம் போதுமான அளவு இன்சுலின் உற்பத்தி செய்யும் திறனை இழந்து விடுகிறது. இதுதான் இந்த ரெண்டு காரணம். இந்த ரெண்டு காரணங்களாலும் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரித்து விடுகிறது. இரத்தத்தில் சர்க்கரை அளவு தொடர்ந்து அதிகமாக இருக்கும்போது அது இதயம், சிறுநீரகம், கண்கள், நரம்புகள் என நம்முடைய உடலின் அனைத்து முக்கிய உறுப்புகளையும் பாதிக்குது. கடுமையான விளைவுகளை கூட ஏற்படுத்தும். சர்க்கரை நோயின் ஆபத்தான அறிகுறிகள் அது என்னன்னு பார்க்கலாம். அடிக்கடி சிறுநீர் கழித்தல், குறிப்பாக இரவில், அதிக தாகம், அதிக பசி, திடீர் எடை இழப்பு, சோர்வு மற்றும் பலவீனம், மங்கலான பார்வை, புண்கள் ஆற காலதாமதம், கை கால்களில் உணர்வின்மை அல்லது கூச்ச உணர்வு. இந்த அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக இரத்த பரிசோதனை செய்து கொள்வது மிக அவசியம். சரி, முப்பது நாட்களில் குணப்படுத்துவது உண்மை இருக்கா என்ன? சர்க்கரை நோயை முப்பது நாட்களில் குணப்படுத்துவது என்று நாம் சொல்லும்போது அது டைப் ஒன் சர்க்கரை நோய் அல்ல. டைப் ஒன் சர்க்கரை நோய் என்பது கணையம் இன்சுலினை உற்பத்தி செய்வதை முற்றிலும் நிறுத்திவிடும் ஒரு ஆட்டோ இம்யூன் நிலை. அதற்கு இன்சுலின் ஊசி மட்டுமே தீர்வு. நாம் இங்கே பேசுவது டைப் டூ சர்க்கரை நோய் மற்றும் ப்ரீ டயபெட்டிஸ் பற்றி தான். அதாவது உங்கள் உடல் இன்சுலினுக்கு சரியாக பதிலளிக்காத அல்லது போதுமான இன்சுலினை உற்பத்தி செய்ய முடியாத நிலை. இந்த நிலை ஆரம்ப கட்டத்தில் தீவிர உணவு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் மீட்கப்படலாம், அதாவது ரிவர்ஸ் பண்ணலாம் அல்லது கட்டுப்படுத்தலாம், மேனேஜ் பண்ணலாம். குணப்படுத்துவது என்ற வார்த்தையை விட மீள்வது, அதாவது ரிவர்சல் என்பதே சரியான சொல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் மருந்துகளின்றி இயல்பான இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க முடியும் என்ற நிலை. இது முப்பது நாட்களில் எல்லோருக்கும் நடக்கும் என்று சொல்ல முடியாது. சிலருக்கு வேகமாக நடக்கலாம், சிலருக்கு இன்னும் அதிகமான காலம் தேவைப்படலாம். ஆனால் நீங்கள் உறுதியுடனும் சீரான முயற்சியுடனும் இருந்தால் நிச்சயம் ஒரு நல்ல மாற்றத்தை காண முடியும். மருத்துவ ரகசியம்: சர்க்கரை நோயை வெல்லும் ஒரே வழி, அதாவது உங்கள் உணவு பழக்கம். சர்க்கரை நோயை வெல்ல எண்பது சதவீதம் பங்கு உங்கள் உணவு பழக்கத்திற்கு உண்டு. உடற்பயிற்சி, மன அழுத்தம் குறைப்பு போன்றவற்றையும் முக்கியம் என்றாலும் நாம் என்ன சாப்பிடுகிறோம் என்பதுதான் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எங்க சேனல்ல நாங்க எப்போதும் சொல்வது போல, ஒரு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண அதன் மூல காரணத்தை சரி செய்ய வேண்டும். டைப் டூ சர்க்கரை நோயின் முக்கிய காரணம் இன்சுலின் எதிர்ப்பு தன்மை மற்றும் அதிகப்படியான சர்க்கரை நுகர்வு. இந்த இரண்டையும் நம் உணவு பழக்கத்தின் மூலம் சரி செய்ய முடியும். சர்க்கரை நோயை வெல்லும் இந்த ஒரு வழி ஒரு விரிவான உணவு வழிகாட்டி. இது என்பது ஒரு தனிப்பட்ட உணவுப் பொருள் அல்ல, மாறாக சில குறிப்பிட்ட உணவுப் பொருட்களை முதன்மைப்படுத்தி சிலவற்றை தவிர்த்து உங்கள் ஒட்டுமொத்த உணவு பழக்கத்தை மாற்றியமைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த முறையாகும். முக்கிய பழக்கங்கள் மற்றும் உணவு வகைகள் அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட் மற்றும் சர்க்கரையை முற்றிலும் தவிர்க்கவும். இதுதான் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் முதல் மற்றும் முக்கியமான விதி. சர்க்கரை, குளிர்பானங்கள், இனிப்புகள், வெள்ளை அரிசி, மைதா, மாவு பொருட்கள், அதாவது வெள்ளை ரொட்டி, பரோட்டா, பன், கேக், பிஸ்கெட், இதை எல்லாத்தையும் முழுமையாக தவிர்க்க வேண்டும். இவை இரத்த சர்க்கரை அளவை உடனடியாக உயர்த்தி இன்சுலின் சுரப்பை அதிகரித்து இன்சுலின் எதிர்ப்பு தன்மையையும் மேலும் மோசமாக்கும். சரி, இதுக்கு மாற்று என்ன? சர்க்கரைகளுக்கு பதிலாக ஸ்டெவியா, தேன், அதாவது அளவாக, நாட்டு சர்க்கரை அளவாக, வெள்ளை அரிசிக்கு பதிலாக கைக்குத்தல் அரிசி, பிரவுன் ரைஸ், சிறுதானியங்கள் உபயோகிக்கலாம். புரதத்திற்கு முன்னுரிமை, அதாவது ப்ரையாரிட்டைஸ் புரோட்டீன். புரதச்சத்து இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவும். இது செரிமானமாக அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் இரத்தத்தில் சர்க்கரை உடனடியாக உயர்வதை தடுக்கும், சுகர் ஸ்பைக்கை தடுக்கும். சரி, இதெல்லாம் எதுல கிடைக்கும்? பருப்பு வகைகள், பயிர் வகைகள், சுண்டல், பன்னீர், டோஃபு, முட்டை, மீன், கோழி, அதாவது லீன் மீட், இதெல்லாம் கிடைக்கும்.
நார் சத்து நிறைந்த உணவுகள், ஃபைபர் ரிச் ஃபுட்ஸ் தான் உங்கள் ஃப்ரெண்டு. நார்ச்சத்து உணவுகள் இரத்த சர்க்கரை அளவை மெதுவாக அதிகரிக்க செய்யும். இது இன்சுலின் சுரப்பை கட்டுப்படுத்தும், மேலும் செரிமானத்திற்கும் பசியை கட்டுப்படுத்தவும் உதவும். சரி, இதெல்லாம் எதுல கிடைக்கும்? அனைத்து காய்கறிகள், குறிப்பாக கீரை வகைகள், பீன்ஸ், ப்ராக்கலி, கத்திரிக்காய், பழங்கள், அதாவது தோலுடன் உண்ணக்கூடிய ஆப்பிள், கொய்யா, பெரி பழங்கள், முழு தானியங்கள் அதாவது ஓட்ஸ், பார்லி, கேழ்வரகு, கம்பு, நட்ஸ் மற்றும் விதைகள். நான்காவது ஆரோக்கியமான கொழுப்புகள், ஹெல்த்தி ஃபேட்ஸ். ஆரோக்கியமான கொழுப்புகள் பசியை கட்டுப்படுத்தி இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்த உதவும். எதில் கிடைக்கும்? ஆவக்காடோ அதாவது வெண்ணெய் பழம், ஆலிவ் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நட்ஸ், சியா விதைகள், ஆளி விதைகள், மீன் எண்ணெய் அதாவது ஃபிஷ் ஆயில், வனஸ்பதி பாம் ஆயில் போன்ற ரிஃபைன்ட் எண்ணெய்களை தவிர்க்கவும். சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவும் அற்புதமான உணவுகள். இந்த குறிப்பிட்ட உணவுகள் பாரம்பரியமாகவே சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. சில அறிவியல் ஆய்வுகளும் இவற்றை உறுதிப்படுத்துகின்றன. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வெந்தயம். இது இரத்த சர்க்கரை அளவை குறைக்க மிகவும் உதவும். வெந்தயத்தில் உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்து மற்றும் அமினோ அமிலங்கள் இன்சுலின் சுரப்பை மேம்படுத்தி குளுக்கோஸ் உறிஞ்சுவதை தாமதப்படுத்துகின்றன. எப்படி பயன்படுத்துவது? ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை இரவில் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் அந்த தண்ணீரை குடித்து வெந்தயத்தையும் மென்று சாப்பிட்டால் அல்லது வெந்தய பொடியை கஷாயமாகவும் குடிக்கலாம். லவங்கப்பட்டை, சினமன். லவங்கப்பட்டை இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துகிறது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும் உதவும். எப்படி பயன்படுத்துவது? கால் ஸ்பூன் லவங்கப்பட்டை பொடியை ஒரு கப் வெந்நீரில் கலந்து குடிக்கலாம் அல்லது உணவில் சேர்த்து கொள்ளலாம். பாகற்காய். பாகற்காயில் உள்ள ஷெரான்டின் மற்றும் பாலிபெப்டைட் பி போன்ற சேர்மங்கள் இன்சுலின் போல செயல்பட்டு இரத்த சர்க்கரையை குறைக்க உதவுகின்றன. எப்படி பயன்படுத்துவது? பாகற்காய் சாறு எடுத்து அருந்தலாம் அல்லது சமைத்து சாப்பிடலாம். வேப்ப இலை, நீம் லீவ்ஸ். வேப்ப இலையில் உள்ள கசப்பு தன்மையுள்ள சேர்மங்கள் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவும். எப்படி பயன்படுத்துவது? சில வேப்ப இலைகளை பறித்து நன்கு சுத்தம் செய்து காலையில் வெறும் வயிற்றில் மென்று சாப்பிடலாம் அல்லது வேப்ப இலை கஷாயம் செய்து குடிக்கலாம். நெல்லிக்காய், இந்தியன் கூஸ்பெரி. நெல்லிக்காயில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்துள்ளன. இது கணையத்தின் செயல்பாட்டை மேம்படுத்தி இன்சுலின் சுரப்பை சீராக்க உதவும். எப்படி பயன்படுத்துவது? நெல்லிக்காய் சாறு அருந்தலாம் அல்லது நெல்லிக்காயை அப்படியே சாப்பிடலாம். கருவேப்பிலை. கருவேப்பிலையில் உள்ள சில சேர்மங்கள் இன்சுலின் சுரப்பை மேம்படுத்தி இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவும். எப்படி பயன்படுத்துவது? தினமும் காலையில் எட்டுலேருந்து பத்து கருவேப்பிலை இலைகளை வெறும் வயிற்றில் மென்று சாப்பிடலாம் அல்லது உணவில் சேர்த்து கொள்ளலாம்.
இடைப்பட்ட உண்ணாவிரதம், அதாவது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். இது சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை குறைத்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் ஒரு சக்தி வாய்ந்த முறை. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் சாப்பிட்டுவிட்டு மீதி நேரம் உண்ணாவிரதம் இருப்பீர்கள். அதாவது உதாரணமா பதினாறு மணி நேரம் உண்ணாவிரதம், எட்டு மணி நேரம் சாப்பிடுற நேரம். இது உங்கள் உடலின் இன்சுலின் அளவை கட்டுப்படுத்தி கொழுப்பை எரிக்க உதவும். முக்கிய குறிப்பு, மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு மட்டுமே இதை செய்ய முயற்சி செய்யுங்க. சர்க்கரை நோயை வெல்லும் வாழ்க்கை முறை மாற்றங்கள், அதாவது உணவு தவிர வாழ்க்கை முறை மாற்றங்கள். உணவு எவ்வளவு முக்கியமோ அதுபோல சில வாழ்க்கை முறை மாற்றங்களும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவும் மீளவும் உதவும். அதாவது உடற்பயிற்சி, ரெகுலர் பிசிக்கல் ஆக்டிவிட்டி. உடற்பயிற்சி செய்யாமல் தொப்பையை குறைக்க ஒரே வழி என்று நாம் ஒரு வீடியோல பார்த்தோம். ஆனா சர்க்கரை நோயாளிகளுக்கு லேசான உடற்பயிற்சி கூட இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தி இரத்த சர்க்கரையை குறைக்க உதவும். தினமும் குறைந்தது முப்பது நிமிடங்கள் வேகமாக நடப்பது, சைக்கிள் ஓட்டுவது, யோகா போன்ற மிதமான பயிற்சிகளை செய்யலாம். உடற்பயிற்சி தசை வலிமையை மேம்படுத்தி குளுக்கோஸ் ஆற்றலை பயன்படுத்தும் திறனை அதிகரிக்கும். மன அழுத்தத்தை குறைத்தல், அதாவது மேனேஜ் ஸ்ட்ரெஸ். மன அழுத்தம் ஏற்படும் போது நம் உடலில் கார்டிசோல் போன்ற ஹார்மோன்கள் சுரக்கும். இவை இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கும். யோகா, தியானம், மூச்சு பயிற்சிகள், பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுவது மன அழுத்தத்தை குறைக்க உதவும். போதுமான தூக்கம். தூக்கமின்மை இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை மோசமாக்கும். தினமும் ஏழு முதல் எட்டு மணி நேரம் தரமான தூக்கம் பெறுவது இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவும். உடல் எடையை குறைத்தல். சர்க்கரை நோய் உள்ள பெரும்பாலானோருக்கு உடல் பருமன் ஒரு முக்கிய காரணம். உடல் எடையை குறைப்பது இன்சுலின் உணர்திறனை கணிசமாக மேம்படுத்தும். ஐந்து முதல் பத்து சதவிகிதம் உடல் எடையை குறைப்பதே பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். மிக முக்கியமான எச்சரிக்கை, மருத்துவ ஆலோசனை மிக அவசியம். இந்த வீடியோல நான் நான் கூறிய தகவல்கள் பொதுவான விழிப்புணர்வு நோக்கங்களுக்கானது மட்டுமே. சர்க்கரை நோய் என்பது ஒரு தீவிரமான உடல் நல பிரச்சனை. நீங்கள் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் மருத்துவரின் அல்லது ஊட்டச்சத்து நிபுணரின் நேரடி ஆலோசனையின்றி எந்த ஒரு உணவு முறையையும் மருந்தையும் அல்லது மாற்று வைத்தியத்தையும் தொடங்கவோ நிறுத்தவோ கூடாது. மருந்துகளை நிறுத்த வேண்டாம். நீங்க ஏற்கனவே சர்க்கரை நோய்க்கு மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தால் இந்த உணவு பழக்கத்தை பின்பற்றினாலும் மருத்துவரின் அறிவுரையின்றி மருந்துகளை நிறுத்த வேண்டாம். இரத்த சர்க்கரை அளவு சீரான பிறகு உங்கள் மருத்துவர் படிப்படியாக மருந்துகளை குறைக்கலாம். டைப் ஒன் சர்க்கரை நோய்க்கு இது பொருந்தாது. இந்த முறைகள் முக்கியமாக டைப் டூ சர்க்கரை நோய் மற்றும் ப்ரீ டயபெட்டிஸ் உள்ளவர்களுக்கு மட்டுமே. டைப் ஒன் சர்க்கரை நோய்க்கு இன்சுலின் ஊசி மட்டுமே தேவை. ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். ஒவ்வொருவருடைய உடலும் உடல் நிலையும் வேறுபடும். ஒருவருக்கு வேலை செய்யும் முறை மற்றவருக்கு வேலை செய்யாமல் போகலாம். பொறுமை, நிலைத்தன்மை மற்றும் மருத்துவ கண்காணிப்பு மிகவும் அவசியம்.
கடைசியா முடிவுரை. சர்க்கரை நோயை முப்பது நாட்களில் குணப்படுத்த இதை சாப்பிடுங்க என்பது நம்பிக்கையின் செய்தி தான். ஆம், சரியான உணவு பழக்கம், ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மாற்றங்கள் மற்றும் மருத்துவ கண்காணிப்புடன் டைப் டூ சர்க்கரை நோயை கட்டுக்குள் கொண்டு வரலாம். சில சமயங்களில் அதிலிருந்து மீளவும் முடியும். வெந்தயம், லவங்கப்பட்டை, பாகற்காய், வேப்பிலை, நெல்லிக்காய், கருவேப்பிலை போன்ற இயற்கையான உணவுகள் இதற்கு துணை புரியும். ஆனால் இது ஒரு மாயாஜால மாத்திரை அல்ல. உங்கள் அர்ப்பணிப்பு, பொறுமை மற்றும் மருத்துவரின் வழிகாட்டுதல் மிக அவசியம். சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை பெற இன்று முதல் உங்கள் உணவு பழக்கத்தையும் வாழ்க்கை முறையையும் மாற்றியமைக்க உறுதி பூணுங்கள். உங்கள் ஆயுளை உங்கள் கைகளில் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல ஆரோக்கிய குறிப்புகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், குறிப்பாக சர்க்கரை நோயால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த வீடியோவை பகிர மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.